இது வந்து உங்களுக்கு சவுண்ட் பார் ப்ளஸ் சப் ஊஃபர்.
ம்.
அது போக வந்து நம்ம வந்து இன்வெர்டர் எல்இடி ஐ ப்ளஸில் வந்து எல்இடி லைட் வந்து நம்ம இன்வெர்டர் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம். Okay sir.
மூணு வருஷம் வாரண்டியோட. அது மட்டும் இல்லை, multi B T speaker, Bluetooth speaker முப்பது வாட்ஸில் மைக்கோட வரும்.
Okay sir.
நீங்கள் யாருக்காச்சும் ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா இருபத்தி நாலு inch TV ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி நாற்பதாயிரம் ரூபா ஒர்த்து.
ம். Okay, twenty four inch. என்ன சார் நம் ஃபுல் செட்டப்போட?
ஃபுல் செட்டோட நம்ம வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
கீபோர்டு, மவுஸு, மானிட்டரோட சேர்த்து மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட கொடுக்குறோம்.
ம். Okay sir.
Google TV சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சில் கூகுள் டிவி ஐ ப்ளஸ்ல வந்து நம்ம வந்து கொடுத்துறோம்.
ஓ, சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சில். ஓகே சார்.
கியூஎல்இடி டெக்னாலஜியில் கொடுக்குறோம்.
ம்.
எல்ஜியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெப்ஓஎஸ்.
ம். ஓகே சார்.
இந்த டிவி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணும்போது ஐ ப்ளஸ்ன்னு வரும்.
ம்.
ஐ ப்ளஸ்ன்னு வருதுங்களா?
ஆமாம் சார்.
ஆன் பண்ணுறோம். இந்த டிவியில் ஒவ்வொரு பிராண்ட்லுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட லோகோ வந்தால் மட்டும்தான் ஒரிஜினல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஓ
நம்மளோட இன்ட்ராக்டிவோட டெமோ யூனிட்ல தான் இருக்கிறோம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு காலேஜ் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்டிவ் பேனல் வந்து நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே சார். ம்.
இது வந்து ஒயிட் போர்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாக் பீஸில் வந்து நம்ம வந்து எழுதிட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய கையிலே வந்து நம்ம வந்து எழுதலாம். இதுக்கு பென் தனியாக கொடுத்துருப்போம்.
ஓ Okay sir.
நீங்கள் வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
இது ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார். ம்.
நீங்கள் இன்னைக்கு நடத்துகிற பாடம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் எப்படி சார் இருக்கீங்க? ஓகே சார். இப்போ நம்ம இன்றைக்கி ஐ ப்ளஸில் ஸோ என்ன மாடல் டிவி சார் பார்க்க போகிறோம்?
ஐ ப்ளஸ் அப்படின்னாவே நம்மளோட சென்னை மக்கள், தமிழ்நாடு, கேரளா எல்லாருக்குமே தெரியும்.
Okay sir.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஐ ப்ளஸ் உடன் ஐபிஎல்
ம். ஓகே சார். அது என்ன sir I P L, I plus I P L? Ah
I P L இன்னைக்கு நிறைய போயிட்டு இருக்கு மேட்சஸ்.
ஓகே.
அதனால வந்து ஐபிஎல் உடன் ஐ பிளஸ் அப்படின்னு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்கீம் போட்டுருக்கு.
Okay sir.
எல்லா வீட்லேயுமே டிவிஸ் எல்லாமே நிறைய பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
ம்.
உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ரொம்ப பழைய டிவிகள் ரொம்ப வருஷமாய் வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க, இல்லை புது மாடலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னீங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சென்னையில், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே எங்களுடைய ப்ராடக்ட் கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே ஐ ப்ளஸோட சர்வீஸ் இருக்குது.
Okay sir.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்களுக்கு எல்லாத்துக்குமே மூணு வருஷம் replacement guarantee, one time physical damage with G S T பில்லோட நம்ம வந்து பிராண்டட் டிவி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம பண்ற பிராண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்ஜியில் webOS, Samsung, Tyson, Google, இந்த மூணு கம்பெனியுமே நம்ம வாங்கி நம்ம ஐ பிளஸோட நேம் போட்டு நம்ம வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Super sir. ம். Okay sir. Okay sir. Okay sir. Okay sir. So இப்போ இதோட மாடல் என்ன சார்? இது இதோட மாடல் இல்லாமல்?
இது நீங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு inch TV ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பிளஸ் ஜிஎஸ்டி கொடுத்துட்டு இருக்கிறோம் சார்.
ம். Okay, twenty four inch. என்ன சார் நம் நம்பவே முடியல, ஐயாயிரத்தி நூறுரூவா.
இன்னைக்கு நிறைய டெல்லியில இருந்து நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆ Okay sir.
எத்தனை பிராண்டு வந்தாலும் நம்ம பிராண்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல கூட இன்னைக்கு வர முடியாத அளவு இருக்கு. ஏன் அப்படின்னா சோனி, சாம்சங், எல்ஜி வந்து இந்தியாவில் இல்லை உலகத்திலே மிகப்பெரிய பிராண்ட்.
ஓ ம்.
பட் இந்தியாவில் நாலாவது இடத்துல இருக்கிற ஒரே பிராண்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்களே சொல்லுவீங்க.
ஆமாம் சார். ம். ஆமாம் சார்.
Eye plus.
Eye plus, அவ்வளோதான்.
<laughs> கண்டிப்பாக சார்.
இது அப்படியே நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் இருக்குது. இது வந்து எல்ஜியோட வெப் ஓஎஸ் டிவி.
ஓகே. ம்
இது வந்து கூகுளோட ஒரிஜினல் டிவி.
ம்
இன்னைக்கு வந்து நிறைய பிராண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டெல்லி பிராண்ட் நிறைய டூப்ளிகேட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம் ஓகே.
பட் நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது அப்படின்னு நம்ம இந்த யூடியூப்லேயே நம்ம வந்து உங்களுக்கு காமிக்கிறோம்.
Okay sir.
இது வந்து உங்களுக்கு சவுண்ட் பார் ப்ளஸ் சப் ஊஃபர்.
ம்
அது போக வந்து நம்ம வந்து இன்வெர்டர் எல்இடி ஐ ப்ளஸில் வந்து எல்இடி லைட் வந்து நம்ம இன்வெர்டர் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ஓகே சார்.
மூணு வருஷம் வாரண்டியோட. அது மட்டும் இல்லை, multi B T speaker, Bluetooth speaker முப்பது வாட்ஸில் மைக்கோட வரும்.
ஓகே சார்.
நீங்கள் யாருக்காச்சும் ஃப்ரீயாக கொடுக்கலாம், காம்ப்ளிமெண்ட்ரிக்கு ஏதோ கோம்போவாக கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம்.
ம் ஓகே சார்.
இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ப்ராடக்ட் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
டைசன் ஓஎஸ், வெப் ஓஎஸ், கியாஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு இன்ச்சில் வந்து கூகுள் டிவி, சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சில் கூகுள் டிவி ஐ ப்ளஸில் வந்து நம்ம வந்து கொடுத்துறோம்.
ஓகே சார். ஓ, சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சில். ஓகே சார்.
கியூஎல்இடி டெக்னாலஜியில் கொடுக்குறோம்.
ம்
எல்ஜியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெப் ஓஎஸ், இதில் வந்து எழுபத்தஞ்சு இன்ச்சு, எண்பத்தஞ்சு, டைசன்.
ம் ம்
இங்கே பாருங்க, இது வந்து சாம்சங்கோடைய ஒரிஜினல் டைசன்.
Okay sir.
அது வந்து நான் எங்கேயுமே மேக்ஸிமம் வந்து இன்னைக்கு இருக்காது. நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
ஹண்ட்ரட் இன்ச்சு வந்து Google T V and web O S இருக்குது நம்மக்கிட்ட. இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக அப்படின்னு நீங்கள் பாருங்கள், கிளாரிட்டி எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ கிளாரிட்டியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே சார்.
இன்னும் நீங்கள் லாங் வியூவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
Okay sir.
Web OS எல்ஜியோடது, சாம்சங், டைசன், கூகுள், இது மூணுமே ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக எப்படி வாங்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இது வந்து வெப் ஓஎஸ். இந்த TV நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணும்போது ஐ ப்ளஸ்ன்னு வரும்.
Okay sir. ம் ஆமாம் சார்.
ஐ ப்ளஸ்ன்னு வருதுங்களா? ஆன் பண்ணுறோம் இந்த டிவியில். ஒவ்வொரு பிராண்டுலுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட லோகோ வந்தால் மட்டும்தான் ஒரிஜினல் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இது வந்து ஐ ப்ளஸ்ல நம்ம வந்து மூணு வருஷம் replacement guarantee plus physical damage.
okay Okay sir.
இவ்வளோ பெரிய டிவி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுடைய மால் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா வருது. நம்ம வெறும் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து ஐபிஎல்ல முன்னிட்டு பாருங்க, ஐ ப்ளஸ்ன்னு வந்துருச்சுங்களா?
ஆமாம் ஆமாம் சார், ஐ ப்ளஸ் வந்துட்டு. ஓகே.
ஐ ப்ளஸ்ல வந்து ஐபிஎல்ல முன்னிட்டு ஐ ப்ளஸ்ல ஹண்ட்ரட் இன்ச்சு டிவி வந்து நம்ம வந்து ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் Okay sir.
Original எல்ஜியோடைய வெப் ஓஎஸ்.
ம் Okay sir.
இதுலேயே நீங்கள் சாம்சங் வேணா சாம்சங் எடுத்துக்கலாம்.
ஓ
நம்மளோட இன்ட்ராக்டிவோட டெமோ யூனிட்ல தான் இருக்கிறோம். நிறைய பேர் வந்து இன்னைக்கு காலேஜ் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்டிவ் பேனல் வந்து நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே சார். ம்
இது வந்து ஒயிட் போர்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாக் பீஸில் வந்து நம்ம வந்து எழுதிட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய கையிலே வந்து நம்ம வந்து எழுதலாம். இதுக்கு பென் தனியாக கொடுத்துருப்போம்.
ஓ Okay sir.
நீங்கள் வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்
இது ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார். ம்
நீங்கள் இன்னைக்கு நடத்துகிற பாடத்தை நாளைக்கு வந்து நட பார்க்கணும் அப்படின்னாலும் இதில் வந்து சேவிங் ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ஃபோர் கே உடைய QLED panel.
ஓ ம் Okay sir.
Three இயர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம்.
ம்
ப்ளஸ் கேமரா வேணால் நீங்கள் கேமரா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இன்டர்னல் கேமராவோட இருக்குது, எக்ஸ்டர்னல் கேமராவும் நம்ம யூஸ் பண்ணுறோம். மூணு வருஷத்துக்கு பீஸ் டு பீஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, இது வந்து hundred inch, hundred இன்ச்சில் இன்ட்ராக்டிவ் பேனலு.
Hundred inch ம்
இதில் வந்து உங்களுக்கு கேமரா வேணால் கேமரா மாடல் செலக்ட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, டோட்டலாகவே உங்களுக்கு கேமரா வந்து லாங் வியூவில் வந்து கேமரா பார்க்கலாம்.
ஆமாம் sir. Full full view full full focus இருக்குது.
Four K full four K full வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே சார்.
புது ஃபேக்ட்ரிக்கு ஐபிஎல் உடன் ஐ பிளஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்
ஓகே, இந்த ஒரு நல்ல ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் நல்லா போயிட்டு இருக்கு. ஐ பிளஸ்ல டிவி சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஆமாம் சார். ம்
Three years replacement guarantee, physical damage எந்த ஒரு பிராண்டுமே கொடுக்கறது இல்ல.
ஓகே சார்.
நம்மளோட ஐ பிளஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்
உள்ளுக்குள்ள நம்ம போனால் உங்களுக்கு தெரியும், லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து உள்ளுக்குள்ள நம்ம வந்து நிறைய காலேஜஸ், ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay sir.
உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அப்படியே காமிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
இது எல்லாமே கம்ப்யூட்டர்ஸ்.
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெல்லு ஹெச்பி கம்ப்யூட்ரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வர கம்ப்யூட்ரு பன்னெண்டாயிரம் ரூபா full set, monitor, C P U, keyboard, mouse இதெல்லாம் இங்கே பாருங்கள்.
ஓகே சார். ம்
இதெல்லாம் டெய்லியுமே வந்து நமக்கு போயிட்டுருக்கு.
ம்
ஒரு காலேஜுக்கு வந்து ஒரு ஐநூறு கம்ப்யூட்டர் வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய காலேஜ் கொடுக்குறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கம்ப்யூட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்களேன்.
ஓகே சார். ஆமாம் சார், ஏகப்பட்ட பீசஸ் கிட்டத்தட்ட ஒரு ஆ Okay sir.
இது எல்லாமே பார்த்து எல்லாமே refurbished, direct company refurbished. Dell ஹெச்பியோட direct company refurbished இங்கே கிடைக்கும்.
ம்
இது எல்லாமே உங்களுக்கு பாருங்கள், செக் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே சார்.
தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க.
ம்
நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் உள்ள கம்ப்யூட்ரு வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் செட்டே கொடுக்குறோம்.
ம் ஓ, ஃபுல் செட்டே எப்படி சார் இது?
வாங்க உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபுல் கம்ப்யூட்டர் ஃபுல் செட்டே கொடுக்குறோம்.
ஓ full set.
ஆப்பிளில் ரீஃபர்பிஸ்ட் பண்ணுறக்கா வச்சுருக்கோம்.
Okay sir.
இங்கே நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நமக்கு நம்மளுடைய கஸ்டமர்ஸ், டீலர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்டர்ஸு எல்லாமே செக் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம் ஓகே சார். ம்
இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்பிள், ஹெச்பி இதெல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து செக் பண்ணி எல்லாமே உங்களுக்கு வந்து மாற்றிட்டு இருப்போம்.
ம் ஓகே சார். ம்
இதோட எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகே சார். ம்
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து ஐ ப்ளஸில் பொறுத்த வரைக்கும் நம்பி வாங்கலாம். இதெல்லாமே ரீஃபர்பிஷ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ஓகே ஓகே.
உள்ளுக்குள்ளே போடுற எல்லா ஐட்டமே எஸ்எஸ்டிலேருந்து ரேம்லேருந்து எல்லாமே புதுசு தான்.
ம் Okay sir.
அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம வாரண்டி தைரியமாக கொடுக்க முடியும்.
ம் ம்
கம்ப்யூட்டர் வாங்கும் போது மூணு வருஷம், லேப்டாப் வாங்கினா ஒன் இயர்.
ஒன்று
இங்கே நம்ம பார்த்தோம்னா ஹெச்பியோட லேப்டாப்பு, டெல்லோட லேப்டாப்பு, ஆப்பிளோட all in one, M one, M two இந்த மாதிரி நிறைய நம்மக்கிட்ட இருக்குது.
Okay sir.
நம்மளோட ஆப்பிள் ப டெல்லு லேப்டாப் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரும்.
ம் ம் ம்
ஐஃபைல வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஒன் இயர் வாரண்டியோட நம்ம கொடுக்கலாம். Slim with Windows eleven one year வாரண்டியோட நம்ம கொடுக்கலாம்.
okay sir. ம் ம்
அது மட்டும் இல்லை, இங்கே ஆப்பிள் ஆப்பிளில் வந்து உங்களுக்கு வந்து எங்கேயுமே இருக்காது. ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம வந்து இந்த ஏர் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம்.
Okay sir.
I nine I nine வந்து உங்களுக்கு வந்து ஆப்பிள் டைரக்ட் ரீஃபர்பிஸ்ட், நாங்கள் பண்ணுறது கிடையாது, கம்பெனிக்காரங்களே ரீஃபர்பிஸ்ட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
ம் Okay sir.
இது வந்து all in one Mac, M two, M three, M four இந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
ம்
எம் ஃபோர் வரைக்கும் நம்மளோட ரெடி ஸ்டாக் இருக்குது.
ஓகே சார்.
இது எல்லாமே ரீஃபர்பிஸ்ட் பண்ணி நம்ம வந்து வச்சுருக்கோம்.
ஓகே சார், எல்லாமே ரீஃபர்பிஷ்.
எல்லாமே ரீஃபர்பிஸ்ட்டு.
சூப்பர்.
தேவைப்படுறவங்க மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Okay sir.
பாபாய். பன்னெண்டாயிரம் ரூபா கம்ப்யூட்டர் சொன்னல, இதுதான் நாற்பதாயிரம் ரூபா ஒர்த்து ஃபுல் செட்டோட நம்ம வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆமாம் சார். ஃபுல் செட்டப்போட. ஓகே.
கீபோர்டு, மவுஸு, மானிட்டரோட சேர்த்து மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட கொடுக்குறோம்.
ம். Okay sir.
Coimbatore ல பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு நேர் பேக் சைடு எங்களுடைய Location நம்ம வந்து பின் பண்ணுறோம். நம்மளுடைய யூடியூப்ல கீழே எங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம்.
ஓகே சார். ம்.
நீங்கள் தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, லேப்டாப்பு, டெஸ்க்டாப்பு, இன்ட்ராக்டிவ் பேனல் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்மளுடைய ஃபேக்ட்ரியில் இருக்குது.
ம்.
தேவைப்படுறவங்க தைரியமாக நீங்கள் வந்து எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
Okay sir.
உங்களுக்கு புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், ஐ ப்ளஸ் டீலர்ஷிப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே இருக்கிற எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.